நன்றி நன்றி. அடுத்ததாக வந்துட்டு ஒரு திரைப்படத்தை பற்றி விமர்சனம் வந்து நம்ம கதைப்பொம்மால வந்துட்டு பெருசாக நம்ம பேசினதில்லை. இந்த மாத கூட்டத்தில் வந்துட்டு நம்ம பிலால் அலியார் வந்துட்டு மெக் ஃபர்லாண்டோட USA படத்தில் அமெரிக்கன் சினிமாவை பற்றி பேசுறதுக்காக நம்ம முன்னாடி வர்றாரு. வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கேலக்ஸி கலை இலக்கிய குழுமத்தினுடைய மாதாந்திர நிகழ்வில் எப்போதும் வந்து புத்தகம் குறித்து உரையாடி கொண்டிருந்தோம். இந்த முறை ஒரு திரைப்படம் குறித்த என்னுடைய கருத்துக்களை இதை விமர்சனமாக எடுத்துக்கொள்வதை தாண்டிலும் அந்த திரைப்படம் என்னை வந்து கவர்ந்து இழுத்ததனால் அது குறித்த சில கூறுகளை வந்து இங்கே பகிர்ந்துக்கிறேன். இதை விமர்சனமாக கூட எடுத்துக்கொள்ள முடியும். திரைப்படத்தினுடைய பெயர் வந்து McFarlandUSA. படத்தினுடைய இயக்குனர் வந்து நிக்கி கார்லோ. படத்தினுடைய கதாநாயகனாக முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து கெவின் காஸ்ட்னர் நடித்திருக்கிறார். இந்த McFarland USAன்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெக்சிகோ நகரத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர் தான் வந்து McFarland. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அமெரிக்கர்களை தாண்டி லத்தீன் மொழி பேசக்கூடிய அங்கு இடம்பெயர்ந்த மக்கள், அவர்கள் பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா லத்தீன், அவர்களை வந்து இனத்தின் அடிப்படையில் வந்து ஹிஸ்பானியர், அவர்களுக்கு ஆங்கிலம் பேசுவதே தடுமாற்றமாக இருக்கும். அந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு பெயரளவுக்கான ஒரு பள்ளிக்கூடம். அங்கே வந்து பிள்ளைங்க வந்து வர்றாங்க. முடிந்தவரை வந்து அந்த நிலப்பரப்பு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்திற்கான நிலப்பரப்பு. அங்கே மிகப்பெரிய விவசாயம் நடக்குது. இவர்கள் அனைவருமே விவசாய கூலிகளாக இருக்கிறார்கள். ஸோ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம். அது டைம் இருந்தால் பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க. இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி வர்றாரு. அவர் தான் கதாநாயகர் கெவின் காஸ்ட்னர். படத்தில் அவருடைய கதாபாத்திர பெயர் வந்து ஜிம் ஒயிட். அவரை காட்டுறதுக்கு முன்னால் படம் போடும்போதே என்ன ஆகுதுன்னா, ஒரு இடத்துல அவர் வந்து ஒரு பேஸ்பால் டீமோட கோச்சாக இருக்கார், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நகரத்தில். அப்போது அவர் வந்து ரொம்ப விகாரஸாக இருக்கார், கோச்சிங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். ஸோ இவருடைய ஸ்ட்ரிக்ட்னஸ்னால என்ன ஆகுதுன்னா, தற்செயலாக வந்து ஒரு வீரனுக்கு காயம் ஏற்பட்டது. அப்போ வீரர்கள் எல்லோரும் வந்து இவர் மேலே புகார் சொல்கிறாங்க. ஸோ இவருடைய ஒழுங்கீன நடவடிக்கையாக இவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுறாரு. ஸோ இவருக்கு ஒரு மனைவி, 2 குழந்தைகள். 2 குழந்தைகளும் பெண் குழந்தை. ஒரு குழந்தை 15 வயசு, ஒரு குழந்தை 8, 7, 8 வயசு. ஸோ இவர் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக கிடைத்தக்கூடிய வேலை தான் வந்து மெக்ஃபார்லாண்டில் ஒரு ஆசிரியர் வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாரு. கிளம்பி வரும்போது அந்த நிலப்பரப்பை காட்டுறாங்க. அவர் ஒரு வெள்ளை அமெரிக்கர், எப்படி வாழ்ந்திருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமமாக இருக்குது. வீட்டை வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இதுதான் வீடா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் உள்ளே போகும்போதே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை இது பண்ணுது, அது கோழி மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஓ வந்துட்டீங்களா, வாங்க வாங்க, இந்தாங்க இந்த மொதல் கோழியோட வச்சுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோழியை கொடுக்குது. அவன் லைஃப்லேயே அவன் அப்படி தான் பார்க்குறான். இது என்னடா அது கோழியை தூக்கி கையில் கொடுத்தாங்க, நீங்கள் வளர்த்துக்கங்க அப்படிங்கிறது. என்னன்னா ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, ஒரு உபசரிப்பு, ஒரு புதிய மனிதர் வர்றாங்க. அந்த வீடு அதெல்லாம் பார்க்கும்போது பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே திருடுறானுங்க, திடீர்னு 4 பேர் காரில் வர்றானுங்க, ஒரு மாதிரி இருக்குது. அப்போ பார்க்க அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரே அப்படி தான் இருக்குது. ஒரே ஒரு சூப்பர் மார்க்கெட் மட்டும்தான் இருக்குது. அங்கே கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்கர்லாம் இருக்காது, இவங்களோட சாப்பாடாக இருக்கும், மெக்சிகன் ஐட்டமாக இருக்கும். பேசுகிறதே மெக்சிகனில் தான் பேசுவாங்க, இவனுக்கு புரியவும் புரியாது. அப்போ ஒரு நாள் ஒரு அமெரிக்கர்கள் வந்து குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோலா தானே சாப்பிடுவாங்க. கோலா வாங்கி சாப்பிட்டு வெளில வர்றான். ஒரு 10 பசங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே வர்ற பைப்பில் தண்ணியை குடிச்சிட்டு இருக்காங்க. அது இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அது ரோட்டில் இருந்து தண்ணி என்னன்னா, ஆமாம் எங்களுக்கு தண்ணி இதுதான், இதைத்தான் நாங்கள் குடிப்போம், ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம்னா வந்துடும், குடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு. சரின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு. இவருக்கு எதுவும் அதிகமான வேலை இல்லை. இவர் குழப்பத்தில் இருக்கார், என்ன பண்ணுறதுன்னா அவரோட மனைவி குழந்தைகளுக்கு அந்த சூழலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு நல்ல நெய்பர்ஹுட் இல்லை, ஸ்கூல் நல்லா இல்லை, வீடு கூட அவ்வளோ வசதியாக இல்லைன்னு ஒன்று இவர் தன்னை நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. இப்படி இருக்கிறோமே என்ன பண்ணுறது, நம்மளுடைய ஒரு ஒழுங்கீனமான ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ்னால நம்ம ஃபேமிலி வந்து அஃபெக்ட் ஆகுது, கவலைப்படாதீங்க நான் அதான் பண்ணுறேன்னு ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியராக ஒரு சீனியர் இருக்கார்ல, அவருக்கு இவருக்கும் ஒத்து வரல. ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போனால் அவனுக்கு பூரா உட்காந்துருக்கானுங்க, விளையாண்டுக்கிட்டே இருக்கானுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அம்மா கூப்பிடுது, டேய் இங்கே வாங்கடா, எங்கே கிளம்பணும்டான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி வயலுக்கு ஓடிடுறாங்க. அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இருக்குன்ட்டு. இது குழப்பமா இருக்கும்போது அவர் வந்து அவரோட வேலையை இவருக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார், பகிர்ந்து அளிக்க மாட்டேங்கிறார். அந்த கிளாஸ் வரும். அப்போ ஹெச்எம் கூப்பிட்டு சொல்லிடுறாருங்க, வாங்க அதெல்லாம் பண்ணிக்காதீங்க, உங்கள் ட்ராக் ரெக்கார்டு எல்லாமே தெரியும், எல்லா இடத்துலையும் நீங்கள் டிஸ்மிஸ் ஆயிருக்கீங்க, இப்போ உங்களை நான் வேலையை விட்டு போங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன், எனக்கு மனிதாபிமானம் இருக்குது, ஆனால் திருப்பி என்னை கூப்பிட்டு பேச வைக்காதீங்க, பார்த்து இருந்துக்க, வா போ, தேவையில்லாமல் ரொம்ப பண்ணானோன்னா இவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்து இதாக இருக்குங்களா, பார்க்கும்போது காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தன் ஓடி வர்றேன் ஸ்கூல் பேக்கை போட்டுக்கிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஸ்கூல் இங்கேருந்து 10 கிலோமீட்டர் இருக்குது. பார்க்குறாரு, ஓடிக்கிட்டே இருக்கேன், ஓடி ஸ்கூலுக்கு வர்றான். அடுத்த நாள் பார்க்குறாரு, இவன் எங்கே இருந்தா ஓடுறான்டா, அவன் காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி ஃபீல்டுக்கு போகிறான். ஃபீல்டுனா இப்போ அக்ரிகல்ச்சர் ஃபீல்டுக்கு. அங்கே வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து ஓடியே ஸ்கூலுக்கு வர்றான். இது ஓரளவு ஒரு 12 மைல் வருது. அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஹவுஸ் that stamina அவனுங்கிட்ட இருக்குது அப்படின்னு. அவனை கூப்பிட்டு நான் கேட்டேன், என்ன எதுக்கு நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா? இல்லைடா நான் உன்னை ஃபாலோ பண்ணலடா, இந்த காரே வந்து பழைய காரு, இந்த காரோட ஸ்பீடுக்கு நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்கடா, வா உன்னை கூட்டி கொண்டு வர்றேன், நான்லாம் ஒன்றும் தேவையில்லை, எங்கள் வாழ்க்கை எவ்வளோதான், நான் இன்னைக்கு காரில் வந்துடுவேன், நாளைக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறான். அப்போ பார்க்கும்போது எல்லா பசங்களுமே வாக்கிங் அந்த ரன்னிங்கில் வந்து ஒரு இன்பில்டாக ஒரு ஸ்கில் இருக்குது அவனுங்க கிட்ட, அதை யாருமே நோட்டீஸ் பண்ணலை. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அதை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு 7 பேர்த்த பிக் பண்ணுறாரு. பிக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஜாக்கிங், ரன்னிங் ட்ரைனிங் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவனுங்களே சிரிப்பானுங்க, உனக்கு வேறு வேலை இல்லை. என்ன ரீசன்னா நல்லா தெரியுது, இவர் தன்னுடைய பேரை வாங்கிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு நம்மளை போட்டு கொள்றான் மனுஷன். காலைல ரன்னிங் வா, சாயந்தரம் ரன்னிங் வான்னு சொல்லிட்டு அவனுங்க இப்படியே பண்ணுறானுங்க. அவங்க பேரண்ட்ஸும் இவரை எதுக்குறாங்க, ஓ நீ பாட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிடுற கொண்டாங்க, விவசாய வேலைக்கு ஒன்றும் இல்லை. போது ஒரு அளவில் அந்த 7 பேர்த்தையும் வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு பிரின்ஸ்பால்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி கண்ட்ரி மேட்சஸ் இருக்குது, இன்டர் ஸ்கூல் மேட்சஸ் இருக்குது, அதாவது மாவட்ட அளவில் ஒரு ஸ்கூல் சொன்னோன்னா அவர் என்னது, யோ நம்ம ஸ்கூலெல்லாம் அதில் உள்ளேயே சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறார். எதுக்கு சேர்க்க மாட்டாங்க? இல்லை நம்ம அதுக்கெல்லாம் எலிஜிபிளே கிடையாதுன்னு. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை லாஸ்ட் இயர் வந்த லா பிரகாரம் நம்ம இருக்கோம், இவங்களை கூட்டிகிட்டு போகிறோம்ன்ற அங்கே சிரிப்பாங்க, நம்ம இது நாள் வரைக்கும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணதே கிடையாது, தேவையில்லாமல் என்னொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம், ஸ்கூலோட பஸ்ஸை கொடுங்க, நான் கூட்டிகிட்டு போயிட்டு நான் கூட்டிகிட்டு வரேன், இங்கே வா, அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு எதுவும் பிரச்சனை பண்ணிடாத, இவங்க பூரா பேருமே வந்து கிறிஸ்துவம் பிடிச்சவங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க கொண்டு வாங்கன்னா இவர் கூட்டிக்கிட்டு போகிறார். இருக்கும்போது இவங்க பார்த்துட்டு வருவாங்க, அவங்க கேட்பாங்க பக்கத்து ஸ்கூல்ஸ்லாம் படத்துக்கு வரேன், இவங்க யூனிஃபார்மோட இறங்கினோடனே இவங்க எதுக்குடா வந்திருக்காங்க, சம்மந்தம் இல்லாமல் மெக்ஃபார்லேண்ட்ல இருந்து எதுக்குடா வந்திருக்காங்க, அந்த ஸ்கூல் இருக்கிறதே சிரிக்கிறாங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கிரவுண்டில் பார்த்துக்கோங்க. மேட்ச் நடக்கும், மேட்ச்சில் 7 டீம் ஓடும், இந்த டீம் 7வது. என்னடா அவங்களுடைய நிலப்பரப்பு எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், நீங்கள் ஃப்ளாட் சர்ஃபேஸ்லேயே இருப்பான். இவனுக்கு வந்து பேஸ்பால் கோச், இவன் இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ்லேயே டயத்தை ஏற்றேன்னு பார்த்துருப்பான்ல. மேட்ச் வந்து எப்படி இருக்கும்னா ஹில்ஸில் ஏற்றி இறக்குவாங்க. அப்போ ஹில்ஸில் ஏறி இறங்கணும்ல, இப்போ ஏறும்போது இவங்க நம்மளாலே டயர்ட் ஆயிடுவாங்க, அந்த ப்ராக்டிஸ் இவங்களுக்கு இல்லை. அவன் முடிச்சுட்டு வெளியே வரும்போது இவர் என்ன சொல்றாரு, ஒரு கோச்சாக இந்த தோல்விக்கு வந்து நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம ஹில்லில் ப்ராக்டிஸ் பண்ண, இதெல்லாம் விட்டுருங்கன்னு அவங்க கதற ஆரம்பிச்சிருவாங்க பசங்க. ஊருக்கு வந்தோடனே பிரின்ஸ்பாலும் சொல்லுவார், அப்போ விட மாட்டான், இல்லை இல்லை அதில் இருக்கு இவங்க கிட்ட இருக்கிறத நான் காட்டுவேன்னு சொல்லும்போது இடையில என்ன ஆகும்னா அந்த ஊர் மக்களோட இந்த குடும்பம் நல்லா பழக ஆரம்பிச்சு. இவங்க பொண்ணுங்க இவங்க ஒய்ஃபு எல்லாம் இருக்கும்போது இவனே ஹில்ஸை ரெடி பண்ணி ஸ்கூல்ஸை ரெடி பண்ணும்போது அடுத்த வருஷம் மேட்ச் வரும்போது என்ன ஆயிடும்னா, இவங்க 4 டீம் வந்து ஸ்டேட்டுக்கு செலக்ட் ஆகும், அதில் 4வது டீமாக இவங்க ரெப்ரசன்ட் ஆயிடுவாங்க. அந்த செய்தியே வந்து மற்ற ஸ்கூலுக்கெலாம் வந்து அதிர்ச்சியாக இருக்கும். இப்போ மற்ற ஸ்கூலில் இருக்கவங்க எப்படி இவங்களை ட்ரெயின் பண்ணீங்க, இவங்க எதுக்குமே கட்டுப்பட மாட்டாங்களே என்ன ஏதுன்னு ஸ்கூலுமே வந்து ரொம்ப இது பண்ணும், இவருக்கு புகழ் வரும். ஆனால் அந்த பசங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி இஷ்யூஸு, ஒரு ஃபாதர் குடிச்சிக்கிட்டு இருப்பார், ஒரு ஃபாதர் வேலைக்கு வர சொல்லி ஒருத்தனை அடித்து வேலைக்கே வரமாட்டான், இதெல்லாம் படத்தில் நடக்கும். இவர் வந்து என்ன பண்ணுவார், உனக்கு தெரியுமா எங்கள் குடும்பம் சாப்பிட்றதே இதுதான் அப்படின்னு ஒன்று இவங்களோட ஒரு நாள் இவர் அந்த அக்ரி ஃபீல்டுக்கு போவார். அங்கே முட்டைக்கோஸ் வந்து கீழே குனிஞ்சு எடுத்து வண்டியில் ஏற்றணும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இவர் மயங்கி விழுந்துருவார். ஏன்டா இவர்னால முடியாது, அதை பண்ண முடியாது.
அப்போ இவர் சொல்லுவார், பசங்க கிட்ட சொல்லுவார், நீங்கள் எந்த டீம் வரட்டும்டா, உங்களை மாதிரி எவனுமே கிடையாது, உங்களால் முடியும்னு சொல்லி அவங்கள ரெடி பண்ணி ஸ்டேட்டுக்கு போவார். ஸ்டேட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இடையிலேயே அந்த பிரபலமான ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அவங்க இவருக்கு ஆஃபர் பண்ணிடுவாங்க. ஹை சேலரி, நல்ல லைஃப் எல்லாம் இருக்கும்போது இவர் வந்து ஒய்ஃப்ட்ட சொல்லுவார். அவங்க சொல்லிடுவாங்க, இல்லை இத்தனை வருஷம் உங்க கூட இருந்திருக்கேன், நான் இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன், என் பிள்ளைங்க வந்து இப்போ தான் வந்து வெளியில் போகுதுங்க, எல்லாரோடையும் சேர்ந்து பழகுதுங்க, this is the good neighbourhood, எனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கு, நான் இந்த ஊரில் தான் இருப்பேன், வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை அந்த வாய்ப்பை விட்டோம்னா நம்ம அதுன்னும்போது அது ஒரு குழப்பமாகவே படத்தில் போகும், பசங்களுக்கும் தெரிஞ்சிடும். அப்போ இந்த மேட்சோட கோச் போயிடுவார் நம்மளை விட்டு அப்படின்னு. அப்போ உள்ளே வரும்போது அவர் சொல்லிடுவார், அவர் ஃபைனல் மேட்ச்சில், இல்லை நான் மெக்ஃபர்லேண்டை விட்டு போக மாட்டேன், நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மேட்ச் நடக்கும். அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரியில் வந்து 1984 அந்த வருஷம் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வந்து McFarland. இங்கே படம் வந்து ஒரு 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 டீமை வந்து ஒரு கோச் பண்ணாருன்ற விஷயமே கிடையாது. பின்னால் என்ன இருக்குன்னா story, அந்த மெக்ஃபர்லேண்டுன்ற ஊரில் 9th கிரேடுக்கு மேலே யாருமே படித்ததில்லை. So due to this state செலெக்ஷன்னால அந்த கவர்மெண்ட்டோட ஸ்காலர்ஷிப் இந்த 7 பேர்த்துக்கும் கிடச்சி 7 பேருமே ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டியை வந்து கிராஸ் பண்ணுறாங்க. They are the degree holder, the first degree holders. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 14 இயர்ஸ் கண்டினியூஸாக 9 டைம்ஸ் வந்து McFarland வந்து வின்னர் செலெக்ஷன் அடிக்குது. McFarland வந்து அமெரிக்கா பூராமே வந்து ஒரு பெரிய, இது வந்து ஒரு உண்மை கதை. இங்கே என்ன இருக்குன்னா, அந்த 7 பேரும் காலேஜை விட்டு வெளியில் போனதுனால ஒட்டுமொத்தமாகவே அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மக்களினுடைய சமூக பொருளாதார கல்வி சூழல் வந்து மாறி போயிடுச்சு. எல்லோருமே படிக்க வைக்கிறாங்க, எல்லோருமே ஸ்போர்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. வெளியில் போன பசங்க வந்து புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை உள்ளே எடுத்துகிட்டு வர்றாங்க. ஒருத்தன் ஜேர்னலிஸ்டாக மாறுறான், ஒருத்தன் மிலிட்ரிக்கு போகிறான், ஒருத்தன் ப்ரொஃபஸராக போயிடுறான், ஒருத்தன் அதே ஸ்கூலுக்கு திருப்பி ஃபிசிக்கலாக. இது வந்து ரியல் story, ஜிம் ஒயிட்டுனுடைய ரியல் story. அந்த 7 பேர் வந்து இப்போ என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய ஒரு சிறிய முயற்சியினால ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய அத்தனை வருட இழிவு வெளிச்சம் எப்படி உருவாக்கப்படுது அப்படிங்கிறது தான். ஸோ முடிந்தவரை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, எங்கே கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, அவர் சொல்லுவார், அவர் நான் எதுவுமே பண்ணலை, நான் சம்பளம் வாங்கிக்கிட்டேன் கொண்டுக்கிட்டேன், இவங்ககிட்ட என்ன ஸ்கில் இருக்கோ அதை மட்டும் நான் இக்னைட் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி தான் ஜிம் ஒயிட் சொல்லுவார். ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக லீனியராக போகும், ரொம்ப ரொம்பலாம் எதுவுமே இதாக இருக்காது, ரொம்ப போய்கிட்டே இருக்கும். இவங்க அந்த ஸ்டேட் வின் பண்ணுற அந்த சூழலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரே, அந்த சூப்பர் மார்க்கெட் ஓனர் வந்து 25 வருஷத்தில் நான் கடை அடைச்சதே இல்லை, எனக்கு நான் கடை அடைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஊரே இவங்களோட வரும்.
ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்திருப்பான், 2 பேர் இதில் இருந்திருப்பான். இவன் பூரா பேருமே என்னென்னா அவனுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் நம்ம ஃபேமிலிக்கு கிடைக்கிது நம்ம பிள்ளைங்கனாலன்ட்டு. ஸோ அதுதான் இந்த படத்தை வந்து நான் பேச வேண்டிய ஒரு காரணம் இருந்தது. ஸோ எந்த ஒரு சூழல்லையும் வந்து சமூகம் குறித்து நம்மக்கிட்ட ஒரு சின்ன பிரங்கை இருந்ததுன்னா நாம் அதை வந்து வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல திரைப்படம், எல்லோரும் அதை பாருங்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி. ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன், சாரி பாலாஜி.